SMART THIRAI நேயர்களுக்கு வணக்கம். இது ஸ்மார்ட் திரையின் சினிமா செய்திகள். தேசிய விருது வாங்கின டைரக்டர் சீனு ராமசாமி அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்கிற படம் தான் கோழிப்பண்ணை செல்லதுரை. இந்த படத்துல ஏகன் அப்படின்றவர் அறிமுக கதாநாயகனா நடிச்சிருக்காரு. யோகி பாபு அவர்கள், சத்யதேவி அவர்கள், பவா செல்லத்துறைன்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இன்னைக்கு திரைப்படங்கள்ல திரையிடப்படுது. இது சம்பந்தமா டைரக்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வாழ்க்கை என்ன கைவிட்டுருச்சு, வாழவே பிடிக்கல, எனக்குன்னு யாரும் இல்லைன்னு புலம்பிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த படத்துல ஒரு விஷயம் காத்திருக்கு. பொதுவாகவே இந்த உலகம் படைக்கப்பட்ட யாரையும் கைவிடாது, ஏதாவது ஒரு வழியில நம்மளை காக்கும். அந்த வகையில வாழ்க்கையின் யதார்த்தத்தை என்னுடைய பாணியில படமாக்கியிருக்கேன். இந்த படத்தின் மூலமா கதாநாயகனா அறிமுகமாகி இருக்காரு ஏகன். கைதேர்ந்த நடிப்பையும் வெளியிட்டிருக்காரு. முதல் படமே நிச்சயம் அவரை பேச வைக்கும். மற்ற நடிகர் நடிகைகளும் கூட அட்டகாசமா நடிச்சிருக்காங்க. மனசை உருக வைக்கிற நடிப்பையும் வெளிப்படுத்தியிருக்காங்க. அசோக் ராஜுடைய ஒளிப்பதிவும் என்.ஆர். ரகுநந்தனுடைய இசையும் படத்துக்கு உயிரா இருக்குது. ரெண்டுமே அழகா கலந்து படத்தை அழகுபடுத்தி இருக்கு. இந்த படத்தை தமிழ் ரசிகர்கள் கண்டிப்பா கொண்டாடுவாங்க, ரசிப்பாங்க, வெற்றி படமா மாத்துவாங்கன்னு நான் உளமாற நம்புறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த திரைப்படம் சம்பந்தமா நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீனு ராமசாமி தேனியில இன்னும் 100 படங்கள் எடுத்தாலும் சரி, ஒவ்வொரு முறையும் புதிதா அவரால் ஃப்ரேம் வைக்க முடியும். தன்னை நம்பி பணம் போடுற தயாரிப்பாளர்களுக்கு நம்பிக்கையா படத்தை சிக்கனமா அதே வேளையில சொல்ல வர்ற கதையை ரொம்ப தெளிவா சொல்லக்கூடிய இயக்குனர் இவர். நான் அவர்கிட்ட 4 படங்கள் நடிச்சிருக்கேன். எங்களுக்கான பட்ஜெட் கூட கிடைச்சாலுமே அவருடைய கொள்கையில அவர் சமரசம் செய்யவே மாட்டாரு. நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் தான் கத்துக்கிட்டதை மற்றவங்க கிட்ட சொல்லி சந்தோஷப்படுவாரு. இந்த திரைப்படத்துல பாடல்கள் மனசை உருக வைக்கிற வகையில இருக்கு. நான் இருந்த இடத்துல ஏகனை பாக்குறேன். எனது வாழ்க்கையின் கடந்த காலத்தை ஏகன்ல பாக்குறேன். ஆனா என்னை விட அவருக்கு எதிர்காலம் நல்லாவே இருக்கும். ஏன்னா நான் அப்ப ரொம்ப நடுக்கத்தோட இருந்தேன். ஏகன் முகத்துல நம்பிக்கை தெரியுது. இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எத்தனை பேரை கோழிப்பண்ணை செல்லத்துரை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க. இப்போ நம்ம அடுத்த செய்தியை பார்க்கலாம். தமிழ்ல மாய கண்ணாடி, அழகிய தீயே, ராமன் தேடிய சீதைன்னு சில படங்கள்ல நடிச்சவங்க தான் மலையாள நடிகையான நவ்யா நாயர். இவங்களுக்கு மலையாளத்துல தனி ரசிகர் பட்டாளமே இருக்குது. 2 நாட்களுக்கு முன்னாடி இவங்க இவங்களுடைய அம்மா, அப்பா, இவங்களுடைய சகோதரன், இவங்களுடைய மகனோட கார்ல போயிட்டு இருந்திருக்காங்க. ஆழப்புழையிலிருந்து எர்ணாகுளம் நோக்கி போயிட்டு இருக்கிறப்போ ஆழப்புழையில இருந்த பட்டணம்காடு பகுதியில ஒரு லாரி டிரைவர் ஒருத்தர் சைக்கிளில் மோதிட்டு லாரியை நிப்பாட்டாம போயிட்டு இருந்திருக்காரு. இதை பார்த்த நடிகை உடனே 108 ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணதோட காரை நிப்பாட்டாம
விபத்து ஏற்படுத்தின லாரியை 2 கிலோமீட்டர் துரத்திட்டு போயிட்டு அந்த டிரைவரையும் பிடிச்சிருக்காங்க. பிடிச்சதோட போலீஸ் கட்டுப்பாட்டு அறைக்கு இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருக்காங்க. அதை தொடர்ந்து லாரியை ஓட்டிட்டு போன ஓட்டுநர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவரால் விபத்துக்குள்ளான ரமேசன் அப்படின்றவங்களுக்கு அரசு மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சையும் கொடுக்கப்பட்டிருக்கு.
நடிகையா இருந்தாலும் இவ்வளவு தூரம் ஒரு சமூக பொறுப்போடு நடந்துகிட்டது நிஜமாவுமே பாராட்டக்கூடிய விஷயம்.
திரைப்பட தயாரிப்பாளர்கள் எல்லாரும் நவம்பர் மாதத்தில் இருந்து ஸ்ட்ரைக் இருக்க போகிறோம் அப்படின்ட்டு ஒரு அனௌன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதை தொடர்ந்து தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய பொதுக்குழு நடக்கப்பட்டு அதுக்கப்புறமா தயாரிப்பாளர்களுக்கும் தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கும் ஒரு சமாதானமான நிலைமை போயிட்டு இருந்தது. இடையில நடிகர் தனுஷ் அவர்கள் மீது கூட ஒரு புகார் எழுப்பப்பட்டிருந்துச்சு. அதுக்கும் நடிகர் சங்கத்தின் சார்பாக பேசப்பட்டு எல்லாம் சரியானதுக்கு அப்புறமா நடிகர் தனுஷ் அவர்களின் படப்பிடிப்பும் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இப்படி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிற நிலையில் நடிகர் தனுஷ் சம்பந்தமாக விசாரிக்கிறதுக்கு கூட்டுக்குழு ஒன்று அமைக்கணும் அப்படின்னு ஃபெப்சி நிர்வாகம் வெளியிட்டிருக்கிற செய்தியை பார்த்து எல்லாருமே கொஞ்சம் ஷாக் ஆகியிருக்காங்க. தயாரிப்பாளர்களுக்கும் நடிகர்களுக்கும் இடையே இருந்த சிக்கலை அவங்க ரெண்டு பேருமே பேசி ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறப்போ எந்த சம்மந்தமும் இல்லாமல் ஃபெப்சி நிர்வாகிகள் உள்ள வர்றது ஒரு பெரிய கண்டனமாக தான் இங்கே பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஃபெப்சி நிர்வாகம் அப்படின்றது தமிழ்நாட்டில் இருக்கிற திரைப்படத்துறையை சேர்ந்த தொழில்நுட்ப கலைஞர்களினுடைய ஒரு அமைப்பு தான்.
திரைப்படம், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்னு 23 டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்களுடைய ஒரு அமைப்பு தான் இந்த ஃபெப்சி நிர்வாகம்.
ஃபெப்சி தொழிலாளர்களுக்கான நலத்திட்டங்களையும் கூட தென்னிந்திய நடிகர் சங்கம் தான் முன்னெடுத்து போயிட்டு இருக்குது. தென்னிந்திய நடிகர் சங்கம் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு கொடுத்த அறிக்கையில பெப்சி நிர்வாகத்தின் செயலை தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கமும் கண்டிக்கணும் அப்படின்னு தென்னிந்திய நடிகர் சங்கம் அறிக்கையில குறிப்பிட்டிருக்குது.